அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விமர்சித்த அனைத்து நபர்களுக்கும் நெற்றி அடி கொடுத்திருக்கக்கூடிய காளியம்மாள், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எப்போதாண்டா இந்த காளியம்மாள் சர்ச்சை முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காளியம்மாள் குறித்த விவகாரங்களை தான் இணையதளத்தில் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த திமுகவுடைய கைக்கூலிகள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விவரங்களை தோண்டி தோண்டி இணையதளத்தில் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. இதனால ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை தான் காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்காமே அப்படின்னும், காளியம்மாள்னு மட்டும் இல்லாம நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சீமான் மதிக்கவே மாற்றாராமே அப்படின்னு மக்களையே கேள்வி கேட்கிற அளவுக்கு தற்போது இந்த திமுகவுடைய கைகூலிகள் பார்த்தீங்கன்னா மக்களை தூண்டி விட்டுருக்காங்க. பொதுவாகவே ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனையை நம்ம யாரும் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நாகரிகம் கூட தெரியாத இந்த திமுகவுடைய கைக்கூலிகள் நாம் தமிழ் கட்சிக்குள்ளேயே ஸ்பைகளை வச்சு நாம் தமிழ் கட்சிக்குள்ளேயே நிறைய ஸ்பைகளை வச்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அனைவரையுமே வர வச்சு ஒரு ரகசிய மீட்டிங் போட போறாரு அப்படின்னு. இதற்கு முதல் முக்கிய காரணமே யார் யாரெல்லாம் ஸ்பையாக வேலை செய்யறாங்க அப்படின்றத சீமான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான். இதனை அடுத்து இந்த மாதிரி விமர்சித்த அனைத்து நபர்களுக்குமே பதிலடி கொடுக்கணும், நெட்டி அடி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண காளியம்மாள் அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்கள்ல யார் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்குமே பதிலடி கொடுக்குற வகையில நான் கட்சியிலிருந்து விலகணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய ஏமாற்றம் தான் கிடைக்க போகுது அப்படின்னும், ஏன்னா இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாகவோ நாங்க தான் உட்கார போறோம் அப்படின்னு வலிமையாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை ஊக்குவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க காளியம்மாள். கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் மட்டும் இல்லாம கட்சியில முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஹுமாயூன், ஃபாத்திமா இன்னும் நிறைய நபர்களை பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்குள்ள தூண்டு போக விட்டுறவே கூடாது அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த ஒரு விஷயத்தை தற்போது காளியம்மாள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே கட்சியுடைய ஒரு மிக சிறந்த தலைவியாக காளியம்மாள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தான் தெரிய வருது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.